Hello friends, welcome to my channel the Ex மார்னிங்கோட episode seven. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலனா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் செவன்குள்ளே போகலாமா? எபிசோட் செவன் ஸ்டார்ட் ஆகும்போதே எப்பயும் போல் ஃப்ளாஷ்பேக்கில் தான் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பி பையன் மொபைலை பார்க்க let's breakup அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கு. ஷாக் ஆயிட்டான். ஏர்போர்ட்டில் உட்காந்து இந்த மெசேஜ் பண்ணிட்டு அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக என்னோட லைஃப்பில் நீ என்னை தப்பாக தான் புரிஞ்சுப்ப, எனக்கு நீ மன்னிக்கவே மாட்ட, அது எனக்கே தெரியும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்படியே டேன் டேம் அழுதுட்டுருக்கான். ஒரு மாதிரி இருக்கு, என்னை என்னாலேயே மறக்க முடியாது, மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. அந்த ஃப்ளாஷ்பேக்லேருந்து ரியல் லைஃப்க்கு வந்தாச்சு. ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே கிஸ் பண்ணிட்டு இருக்க போகிற வரவங்களாம் இவங்களையே பார்த்துட்டு போகிறாங்க, பார்க்க மாட்டாங்களா? அப்படி ஒரு கிஸ் டீப்பாக போயிட்டு இருக்க. அதுக்கப்புறம் போய் அவனை பார்த்துட்டு சரி ஓகேன்னு அவன் கையை பிடிச்சிட்டு, இப்போ ஒன்றும் இல்லைல்ல, உனக்கு கிளியர் ஆயிடுச்சுல, போகலாம் வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி டேம் கூப்பிட்றான். வீட்டுக்கா? இப்போல்லாம் வர முடியாது, நீ போ, கொஞ்சம் அமைதியா இரு, என்னால் இப்போ வர முடியாது, நான் ஸ்பான்சர்ஷிப் பற்றி பால் கிட்ட பேசிட்டு தான் வருவேன்னு சொல்ல, நீ என் கூட வான்னு சொல்லி கூப்பிட, இல்லை இல்லை நான் வரமாட்டேன், வேணாம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, போறியா அப்படின்னு சொல்லி உண்மையாகவே போறியான்னு சொல்லி கேட்குறான். ஆமாம், எனக்கு என்னால் அவங்கள பார்க்க முடியாது, அதனால நான் போகிறேன். உண்மையாகவே போறியா? சரி ஓகே நீ போ, நான் சீக்கிரம் பேசிட்டு வந்துடுறேன் ஓகேவான்னு சொல்ல, ம் சீக்கிரம் வந்துடணும், லேட் ஆகக்கூடாது சரியான்னு சொல்ல, இங்கே பாரு நான் சொன்ன மாதிரி சீக்கிரமாக வந்துடுவேன் ஓகேவான்னு சொல்ல, இதுலலாம் ஃபன் கிடையாது, உனக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொல்ல, சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பி அந்த பக்கம் போயிட்டான். அப்படியே டேம் அவனை பார்த்துட்டு சிரிச்சுட்டே நிற்க பி உள்ளே போகிறான். போனோடனே பார்த்தா யோங்கிட்ட நின்று பவுல் பேசிட்டு இருக்கான். ஏ யோங் நீயாடா, ஏ பி நீயாடான்னு சொல்ல, என்ன சின்ன உலகம் பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேசிக்கிறாங்க. உங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியே தெரியுமான்னு சொல்லி கேட்க, ம் முன்னாடியே தெரியுமே, நாங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதே மாதிரி அவனோட ஷோக்கு நான் ஸ்பான்சர் பண்ணேன்னு சொல்லி பால் சொல்ல, ஆமா சீனியருக்கும் பண்றாங்க ஜூனியருக்கும் பண்றாங்க அப்படின்னு சொல்ல, சரி ஓகே தனியாக வந்திருக்கியா, வாங்க கூட ஜாயின் பண்ணிக்கோன்னு யோங்க கூப்பிடுறாரு நம்ம பால். இல்லை இல்லை நான் தனியாலாம் வரல, நான் அங்கே இருக்கேன், பிஸியாக இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு கிளம்புங்க பாய்ன்னு சொல்ல, சரி ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயாச்சு இவங்க. கங்க்ராச்சுலேஷன்டா, ஒரு வழியா உனக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டே போக தேங்க்யூன்னு சொல்றான். அப்புறம் பி பால் ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம டீல் பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, வேற ஏதாவது சொல்லணுமா, இல்ல டேம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, டேமா டேமை பத்தியா, டேம் இங்க வரலையே அப்படின்னு சொல்ல, ஹானஸ்டா சொல்லணும்னா டேம் உன்னை ஏமாத்திட்டான்னு நீ நினைக்கிறியா, யோங்க என்கிட்ட ஒரு டைமை சொன்னா அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்ல வரான். டேம் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்றான் பின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, சும்மா நான்சென்ஸ் மாதிரி பேசியிருப்பான். இல்ல இல்ல அது உண்மைதான், அவன் உனக்காக எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துருக்கான் தெரியுமான்னு பால் சொல்றான். உனக்கு இது தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல, உனக்காக அவன் என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா, என்ன பண்ணிருக்கான், என்ன விட்டு கொடுத்துருக்கான்னு கேட்கறான். அந்த சீனை கட் பண்ணா அடுத்து இங்க நம்ம டேம் பையனா பாப்பா வந்துடுவாரு சீக்கிரமா சாப்பிடுன்னு சொல்லி அந்த சோசை கிட்ட பேசிட்டு இருக்க, இதோ அப்பா வந்தாச்சுன்னு சொல்லிட்டு பீன்னு சொல்லி வேகமா ஓடி வரான். ஆனா பியோட ஃபேஸ் டோட்டலா மாறிடுச்சு, அப்படியே அமைதியா இருக்கான். என்னாச்சுன்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாம அப்படியே நிக்கிறான். ஏதாவது பிரச்சனையா சொல்றா அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க, எனக்கு தெரிஞ்சிருச்சு, எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நீ எனக்கு எதுக்கு என்னை விட்டுட்டு போனேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்ல, அதை கேட்டுன்னு டேமுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீ எதுக்கு என்னை விட்டுட்டு போன, ஏன்னா யோங் உன்னை சூஸ் பண்ணதுக்காக தானேன்னு சொல்ல, ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக்கு. அன்னைக்கு கேமரா முன்னாடி பேசுறதுக்காக பிஏ செலக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, யோங்க தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதை கேட்டுட்டு அவனுக்கு ஹாப்பியாக தான் இருந்திருக்கும். சரி ஓகே, கேமரால வரணும்னு ஆசைப்பட்டது பி, நாங்கள் ரெண்டு பேருமா அப்படின்னு சொல்லி கேட்க உன்னை மட்டும் தான் செலக்ட் பண்ணும், ஏன் பி இல்லையான்னு சொல்லி கேட்க அதை கேட்டுட்டு அப்படியே ஃப்ளாஷ்பேக்கை கட் பண்ண உனக்காக எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டு ஹீரோ மாதிரி போயிடுவியாடா, நான் உனக்கு thanks சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்க நான் ஹீரோன்னு என்னைக்குமே நினைச்சதில்ல, நான் உனக்கு ஒரு வில்லனா தான் உன் லைஃப்ல இருந்திருக்கேன்னு சொல்ல மறுபடியும் ஃப்ளாஷ்பேக் கண்டினியூ ஆகுது. என்னை விட பி தான் கேமராக்கு முன்னாடி வரணும்னு ஆசைப்பட்டான்னு சொல்ல இவங்க அதுக்கு அவன் இன்னும் ரெடி ஆகலைன்னு சொல்ல ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, நிறைய அவார்ட் வாங்கியிருக்கான், நிறைய பண்ணியிருக்கான்னு சொல்ல அதெல்லாம் அவன் தனியாக பண்ணல, நீ தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, ஸோ உன்னை விட அவன் கொஞ்சம் கம்மி தான், நீ அவனை உண்மையாக லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், அவன் தனியாக வின் பண்ணணும்னா நீ அவனை விட்டு போகணுங்கிற மாதிரி சொல்ல இப்போ புரியுதா, நான் தான்டா உனக்கு வில்லனா இருந்திருக்கேன், நிறைய டைம் உன்னை ஹர்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்ல நீ என்னை விட்டுட்டு போனதுக்கான காரணம் நான் வளரணுமா, அப்புறம் எதுக்கு திரும்ப வந்தே நீ சொல்லு, ஏன் இந்த மாதிரி பண்ற சொல்லுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். என்னால் முடியலன்னு சொல்லி ரொம்ப ஃபீ பி வந்து ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். என்னால் முடியல, எப்பயுமே நீ என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், திடீர்னு நீ மறுபடியும் என்னை விட்டு போகணும்னு சொன்னா போயிருவியாடா, ஏன்டா இப்படி இருக்கேன்னு சொல்ல நீ எனக்கு என்னை விட்டுட்டு போனப்ப என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்லடா, அப்ப ஒரு இருட்டான ரூம்ல தனியா விட்ட மாதிரி இருந்தது தெரியுமான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே பி பேசிட்டே இருக்கான். எதுவுமே பேசாம அமைதியா டேம் அவனை பார்த்துட்டே இருக்க எனக்காக இதெல்லாம் பண்ண பண்ணேன்னு சொல்றியே என்கிட்ட கேட்டியான்னு சொல்ல I'm sorry, நான் தப்பு பண்ணிட்டேன், ப்ளீஸ் இப்பதான் உனக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடுச்சுல விடுன்னு சொல்ல ஆமா எல்லாமே தெரிஞ்சிருச்சு, இப்பதான் தெரியுது நான் ஏன் இப்படி இருந்திருக்கேன், உண்மையாவே நான் ஒரு லூசர் தான், எனக்கு நீ ஹெல்ப் பண்ணாம எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு நான் லூசர் இருந்திருக்கேன் அப்படித்தானேன்னு சொல்ல பி ப்ளீஸ் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, முதல்ல உட்காந்து பேசலாம் எல்லாம் சரியாயிரும்னு சொல்ல பீக்கு டென்ஷன் ஆச்சு. டக்குன்னு அவன் கையை எடுத்து விட்டான். அப்படியே முறைச்சிட்டே அவனை பார்த்துட்டே இருக்க டேமுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அமைதியா இருக்க டக்குன்னு அந்த பக்கம் திரும்பி பாக்குறான் காருக்கு போலான்னு. அங்க பார்த்தா அங்க அந்த சோசைக்கு உடம்பு எதுவும் சரியில்லை போல, அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. சோசை என்னாச்சுன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ டேப்லெட்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லி கொடுக்க இது எல்லாத்தையுமே பி தான் பண்றான். அதை பார்க்கும்போது டேமுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சோசையை கூட்டிட்டு வந்தப்ப அதுக்கு சாப்பாடு கொடுக்க கூட எப்படின்னு இவனுக்கு தெரியாது. சாப்பாடை கருக்கி விட்டு வச்சிருப்பான் மைக்ரோவேவ்ல. ஏன்டா இப்படி பண்றேன்னு சொல்லி கேட்க எனக்கு தெரியாத வேலைடா அதான் இப்படி பண்ணேன்னு சொல்ல ஏன்டா இந்த மாதிரி பண்ற லூசாடா நீன்னு சொல்ல ஃபுல்லா கருகிருச்சு. சரி ஓகே இதை நீ க்ளீன் பண்ணு, நான் வேற வேலையை போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக அந்த வேலையில இருக்கட்டும், ஒழுங்கா வந்து இதை க்ளீன் பண்ணிட்டு போன்னு சொல்ல அதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அதெல்லாம் யோசிக்கும் போது ஒரு மாதிரி இருக்கு. இப்போ பி எல்லாமே பார்த்து பார்த்து சோசைக்காக பண்றான். அப்புறம் அமைதியா பி உட்காந்துருக்கா. அவன் பக்கத்துல டேம் வந்து உட்காடுறான். இங்க பாரு கொஞ்சம் சிம்டம்ஸ் இருக்கான், டேப்லெட் கொடுக்கணுமா, நாளைக்கு ஃபுல்லா நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல சரின்னு டேம் கிட்ட நீ பாத்துக்கோ, நாளைக்கு எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, பட் மீட்டிங்க்கு நானும் வரணும்ல, ஏன் நீ இல்லாம என்னால டிசிஷன் எடுக்க முடியாதா அப்படிதான் நினைக்கிறியா, என்னால எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ண முடியும், நான் அந்த மாதிரி சொல்லலை, அது வந்து அது வந்து நான் வீட்லயே இருந்து பாத்துக்கிறேன்டாங்கிற மாதிரி டேம் சொல்ல சரி ஓகேங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிட்டு இந்த பக்கம் திரும்பிட்டான். ஸோ அதுக்கப்புறம் பி மட்டும்தான் மீட்டிங் அட்டன் பண்ண வந்திருக்கான். ஸோ மீட்டிங் ஆரம்பிக்கலாமான்னு சொல்ல டேம் இன்னும் வரலையேன்னு சொல்ல டேம் இன்னைக்கு லீவு அவன் வரமாட்டான்னு சொல்ல டேம் வந்தால் நிறைய ஐடியாலாம் கொடுப்பான், நிறைய ரிசர்ச் பண்ணலான்னு சொல்லி நூடி பேசிட்டே இருக்க பக்கத்தில் இருக்க கீ வாயை மூடிட்டு இருடின்னு சொல்ல இங்கே பாரு ஆல்ரெடி நான் மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் எதுவும் பேசக்கூடாதுங்கிற மாதிரி பீக்கு கடுப்பா இருக்குது. திடீர்னு பார்த்தா மூச்சு வாங்க டேம் வந்து நிற்கிறான். ஏய் என்னடா அவன் பின்னாடின்னு பார்க்க அங்கே ஒரு பேக்ல டிரான்ஸ்பரண்டா இருக்கு பேக், அதுக்குள்ள அந்த பூனைக்குட்டியை தூக்கி போட்டு வந்திருக்கான். ஏன்டா இப்படி பண்றேங்கிற மாதிரி பீக்கு கடுப்பா இருக்கு. நூடியும் கீயும் அந்த பூனைக்குட்டியை கொஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லாமலாம் நான் இங்க வரல, சோசே இப்ப நல்லா இருந்தனாலதான் இங்க வந்தேன்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஞாபகம் இல்லையா யோங்கு பெட்ஸ்னாவே அலர்ஜி, இப்ப தெரிஞ்சா அவ்வளவுதான்னு சொல்ல டக்கு டக்குன்னு எல்லாரும் அந்த பூனைக்குட்டியை மறைக்க யோங்கு டோர் ஓபன் பண்ணிட்டு உள்ள வந்துட்டான். தும்மலா வருது அவனுக்கு. இங்க ஏதோ இருக்கு, நீங்க எல்லாம் ஏதோ மறைக்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தள்ளி போய் பாக்குறாங்க பூனைக்குட்டியை காணும். அப்புறம் பார்த்தா பூனைக்குட்டி அங்க இருக்க எல்லா சிஸ்டம் மேல ஏறி வெளியே ஓடிடுச்சு. அதை புடி அதை புடின்னு எல்லாரும் துரத்திக்கிட்டே இருக்கானுங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு டேமும் பியும் வராங்க. சோசே பேபி வா இங்க வா இங்கன்னு சொல்ல ஒரு வழியா பி அதை தூக்கிட்டான். என்னாச்சுன்னு பார்க்க யோங்கு டென்ஷனா இருக்கு. உங்களுக்கெல்லாம் இருக்குங்கிற மாதிரி கண்ணாடிக்கு அந்த பக்கம் நின்று திட்டிட்டு இருக்கான். அப்புறம் அந்த பூனைக்குட்டி சும்மா இல்லாம கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் எது எதுவும் அமுத்தி விட்டுருச்சு. எல்லாரும் செம்ம காமெடி பண்ணிட்டு இருக்க வாங்கடா ரெண்டு பேருக்கு இருக்குன்னு யோங்கு தனியா கூப்பிட்டு பேசுறான். உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா, கம்பெனியோட ரூல்ஸ் தெரியுமா தெரியாதா, ஏண்டா பி ஏற்கனவே உன்னால பிரச்சனை, இப்ப மறுபடியும் உன்னால மறுபடியும் ப்ராப்ளம் வந்துருச்சு பாருன்னு சொல்ல இதுக்கு காரணம் நான் தான் சொல்லி டேம் சொல்றான். டேம் இது எதுவும் பண்ணல, அந்த கேட்டுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ நான் தான் இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்ல முதல்ல போய் எல்லாருக்கும் மன்னிப்பு கேளுப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த பக்கம் போக இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு. நீ ஏன்டா அப்படி சொன்ன, எல்லாத்தையும் உன் மேல இதுக்கு போட்டுக்கிட்டேன்னு சொல்ல ஏன் இதுல என்ன தப்பு இருக்குங்கிற மாதிரி இது எப்படி ஃபீல் ஆகுது உனக்கு சொல்லு, ஒண்ணுமே இல்லாம இன்கம்ப்ளீட்டா உன்னை விட்டுட்டு போனா எப்படி இருக்கும் தெரியுமா, தப்பே இல்லாம தப்பு போட்டா இப்படித்தான் இருக்கும், நீ முதல்ல சூசையை வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நாங்க எல்லார்கிட்டயும் போய் பாத்துக்கிறேன்னு சொல்ல நான் ஹெல்ப் பண்ணிட்டா ஏன்டா என் மேல நம்பிக்கை இல்லையா, அதெல்லாம் நான் ஹேண்டில் பண்ண மாட்டேனா, நான் பண்ணிப்பேன் நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பி வேகமா போக டேமுக்கு தான் ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு. என்னடா இவன் அவாய்ட் பண்ணிட்டே இருக்கானேங்கிற மாதிரி கஷ்டமா இருக்கு. அப்புறம் நூடி கீ அப்புறம் யோங் இருக்காங்க. யோ இப்போ எப்படி பெட்டரா இருக்கான்னு சொல்லி கேட்க இங்க பாரு நீங்க ரெண்டு பேர் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்க ஃபோன் வருது. ஆக்சுவலி அந்த டேட்டிங் பொண்ணு அந்த பொண்ணுகிட்ட இருந்து கால் வருது போல அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்க்க ஒன்றும் இல்லையே நான் நல்லா தான் இருக்கேன், இதை பத்தி நம்ம அப்புறமா பேசலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போன் எடுத்துட்டு போக வர வர யோங்கு ரொம்ப யங்கா இருக்க மாதிரி இருக்கு. காலேஜுகளை பார்க்க ஆரம்பிச்சனையும் எல்லாத்தையுமே டோட்டலா மாத்திட்டாரு, ஹேர் ஸ்டைல் கூட மாறிடுச்சு பாரு அப்படின்னு சொல்ல ம் கரெக்ட் தான், இந்த மாதிரி இருந்தா நல்லதுதான்னு சொல்ல பட் எனக்கு என்னோட அண்ணன் பழையபடி இருந்தா தான் பிடிக்கும், உன்னை டேட் பண்ற மாதிரி எப்படி இருந்தாங்களோ அப்பதான்னு சொல்ல அடி பாவி என்னை இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறடின்னு சொல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மனசுல இருந்ததை சொன்னேன்னு சொல்றா. அதுக்கப்புறம் இங்கதான் காட்டுறாங்க பூனைக்குட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே அமைதியா உட்காந்துருக்கான் அங்க டேமு. பியை இன்னும் காணோம். மொபைல் எடுத்து செக் பண்ணி பாக்குறான் பி வருவானா இல்லையான்னு. ஸோ அவன் நம்பர் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு பியும் வந்துட்டான். பி வந்தோடனே அந்த பூனைக்குட்டி ஓடி போயிடுச்சு அவன்கிட்ட.
எப்படி இருக்கு என் பேபி, நல்லா இருக்கா, அப்பா கிட்ட வா அப்பா கிட்ட வான்னு சொல்லி தூக்கி கொஞ்சிட்டே இருக்கான். என்னாச்சு உனக்கு, சூசி எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, இப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்கு, பட் தூங்கவே மாட்டேங்குது. நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணேன், மெடிசன்லாம் கொடுத்தேன், அப்பயும் தூங்கலை, ஏன்னு தெரியலன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை நான் தூங்க வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நான் உனக்கு பாட்டு பாட போறேன், கிட்டார் ப்ளே பண்ண போறேன், நீ தூங்கிடுவ, அப்பா உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிட்டார் எடுத்து ப்ளே பண்ண ஆரம்பிக்க அந்த பூனைக்குட்டியை மடியில உட்கார வச்சுட்டு டேம் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இவன் அப்படியே மியூசிக் ப்ளே பண்ணிட்டே அந்த பூனைக்குட்டியை பார்த்துட்டே இருக்க டேமுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு. அப்படியே ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்குறான். அதாவது இவன் ஊருக்கு போகணும்னு டிசைட் பண்ணப்ப அதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லைல்ல. ஸோ பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துருக்கான். அப்பயும் இதே மாதிரி தான் பூனைக்குட்டியை எப்போ பார்த்தாலும் பாட்டு பாடுறது, தூங்க வைக்கிறதுன்னு ஒன்று ஒன்று இவன் பண்ணிட்டே இருக்க இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு டேமுக்கு. அவன்கிட்ட உண்மையும் சொல்ல முடியல, அவனுக்கு தெரியாம வேற போகணுமேனு. இப்படியே ப்ளே பண்ணிட்டே இருந்தா அது தூங்காது, விளையாண்டுட்டு இருக்கு பாருன்னு சொல்ல, அது பேசாம தானே இருக்கு விடு, அதனால என்னன்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணிட்டு உட்காந்துருக்கான். பட் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு டேமு போய் படுக்க பக்கத்துல பீயும் போறான். அப்படியே அவனும் அவன் மேல கிராஸா அப்படி படுத்திருக்கான். ஏய் உனக்கு என்ன தோணுது, நான் ஃபெயில் ஆயிட்டேனா அப்படின்னு சொல்ல, எதுக்குடா இப்படி பேசுற, இந்த வருஷம் நான் என்னென்னலாம் பண்ணணும்னு நினைச்சிட்டும் ஒண்ணுமே பண்ணல, நல்லா ஒர்க் பண்ணணும், பணம் சேவ் பண்ணணும், அப்புறம் என் அம்மாவை போய் பார்க்கணும், பீச்சை போய் பார்க்கணும், இது எல்லாமே நான் ஆசைப்பட்டேன், பட் எதுவுமே நடக்கல. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் நடந்திருக்கு, அந்த கேமராக்கு முன்னாடி ஆக்ட் பண்ணணும்னு நினைச்சேன், அது மட்டும் நாளைக்கு நடக்க போகுதுன்னு சொல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு டைம் சொல்றான். பட் அவன் கொஞ்சம் அப்செட்டாகவே இருக்கான். சொன்னாலும் அவன் இந்த ஊரை விட்டு போக போகிறான்ல, அது இவன்கிட்ட சொல்லாமல் வேற ஒரு மாதிரி இவன் ஃபீல் பண்ண, ம் ஒரு வழியாக ஃபிலிம் எல்லாம் கரெக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பீச்சுக்கு போகலான்னு சொல்ல, எனக்கு லேசியாக இருக்குது நான் வரலடான்னு சொல்கிறான். ஏ ப்ளீஸ் டா வா அப்படின்னு சொல்லி பி அவனை கூப்பிட்டே இருக்கா. மியோ மியோ வரமாட்டியா வரமாட்டியான்னு சொல்லிட்டே இருக்க, எனக்கு வேணாண்டா ப்ளீஸ் வாடா வாடான்னு இவன் கூப்பிட்டே இருக்கான். இப்படி ரெண்டு பேரோட மூமெண்ட் அங்கே போயிட்டே இருக்க ஃப்ளாஷ்பேக்லேருந்து அப்படியே இப்போ வராங்க. இப்போ அப்படியே டேம் அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டே இருக்க இங்கே கிட்டார் ப்ளே பண்ணிட்டு அப்படியே போய் உட்காந்துருக்கான். பட் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு டேமுக்கு. உனக்கு தூக்கம் வருதா, உனக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா நீ போய் தூங்குன்னு சொல்ல, சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன், எனக்கு ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பாய் பேபி நான் போறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போறா. சரியாவே பேசாம இருக்கான். நீ தூக்கமா இருக்குன்னு சொல்ற, தூக்கத்துல நீ போய் கார் ஓட்டினா ஏதாவது பிரச்சனை வரும், நீ இங்கேயே தூங்கிக்கோ, நாளைக்கு வேணா நீ போயிருவ, எனக்கு ஒர்க் எதுவும் இல்லைன்னு சொல்ல, அது வந்து அது வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி தலையை செஞ்சுட்டு அவன் ஓகே ஸ்டே பண்றேன்னு சொல்லிட்டான். சரி ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கா. வா வா அப்பா கூட வான்னு சொல்லி அந்த பூனைக்குட்டியை தூக்கி கொஞ்சிட்டே அப்படியே போய் உட்காந்துருக்கான். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தூங்கலாமா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தூங்கலாமான்னு சொல்லி பூனைக்குட்டியை பார்த்து கேட்குறான். ஆக்சுவலி நான் இங்கேயே இருக்கேன், நான் பூனைக்குட்டிக்காக தான் உன் கூட இருக்கேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, டேம் அதுக்கு எதுவுமே பேசல. இந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்றியோ தூங்கிக்கோ, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தூங்கிக்கிறேன்னு சொன்னீல, இந்த பூனைக்குட்டி கூடயே தூங்குன்னு சொல்லி பெட்ஷீட் எல்லாம் கொடுத்துட்டு அந்த பக்கம் போயிட்டான். டேம் அங்க போறதை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு. அப்படியே போய் இவனோட பில்லோவை மட்டும் போட்டு கவுச்சிலே இவன் படுத்துட்டான். டேம் படுக்கிறத பார்த்துட்டே இருக்கான் பி. ஆனா எதுவுமே அவன்கிட்ட பேசவே இல்லை, இவன் சைலண்டா இருக்கான். அப்புறம் நைட்டு பார்த்தா நல்லா தூங்கிட்டு இருக்காரு போல நம்ம சார் ரெண்டு பேரும். ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு பீக்கு. அங்க அந்த பூனைக்குட்டி சாப்பிட்டுட்டு இருக்கு. டேமை பார்க்க டேமும் ஒரு பக்கம் படுத்திருக்கா, ரெண்டு பேரும் கவுச்சிலே தான் படுத்திருக்காங்க.
பீக்கு தான் கொஞ்சம் அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே தூங்கிட்டான். ஸோ காலையில் அவன் எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. டேம் மட்டும் எந்திரிச்சிட்டான். பூனைக்குட்டி கூட சுற்றிக்கிட்டே இருக்கு. ஏய் சூசே சூசேன்னு சொல்லிட்டே இருக்க. நான் எங்கே இருக்கேன்னு அப்போ தான் முழிச்சு பார்க்குறேன். பெட்ஷீட்லாம் போட்டு படுத்திருக்கான். பீ அப்படி எந்திரிச்சு பார்க்க அங்கே ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு டேம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டைம் ஆயிடுச்சு, நீ எந்திரிச்சிட்டேல, ம் பூனைக்குட்டி எப்படி இருக்கு? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், இப்போ தான் சாப்பிட்டுச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு அவன் பார்த்துட்டே இருக்க டைம் ஆச்சு, இந்தா நீ இங்கேயே ரெடி ஆயிக்கோ, நேற்று நைட்டே டயர்டு இருக்குன்னு சொன்னில, ஸோ இங்கேயே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்ல அங்கே பார்க்குறான். அங்கே அவனோட ட்ரெஸ் இருக்கு. என் மேலே கோமா இருக்கான்னு எனக்கு தெரியும், பட் இங்கே குளிக்கிறதுனால எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்ல, இங்கே பாரு எதுக்காக இந்த மாதிரி பண்ணுற, இன்னைக்கு நான் பீச்சுக்கு போகலான்னு இருக்கேன், உனக்கு ஏதாவது ஒர்க் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை ஏன் கேட்குற, ஒன்றும் இல்லை சூசையை கூட்டிகிட்டு நம்ம பீச்சுக்கு போகலான்னு சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே கிளம்ப அடுத்து இன்னைக்கு சண்டே போல நம்ம யோங்க பையனை பார்த்தா ஆஃபீஸ் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸாக போட்டு வச்சிருக்கான். அந்த பொண்ணோட டேட்டிங் போறதுக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க கரெக்டாக அங்கே கீவரா, ஏய் என்ன மாட்டிக்கிட்டு போல இருக்க, ஐயோ நூடிக்கு தெரியாமல் வரலான்னு பார்த்தா உன்கிட்ட மாட்டிக்கிட்டேனா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்ன டீஸ் மட்டும் பண்ணாத, சரி உனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப அழகா இருக்கு, நீ ரொம்ப கூலாக இருக்கேன்னு சொல்ல, ஓஹோ ஓவரா தான் ஓட்டுற, பேசாம இருன்னு சொல்ல, ஏய் உன்னை பார்த்தா நைன்டிஸ் ஆர்டிஸோட ரீயூனியன் மாதிரி இருக்கு, அவளோட ஃப்ரெண்டை நான் மீட் பண்ணணும்னு அவன் என்னை வர சொன்னான், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இதை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உனக்கு ட்ரெஸ்ஸை நானே செலக்ட் பண்ணி தரேன்னு சொல்லி ஒரு ஒரு ட்ரெஸ் எடுத்து காட்டுறா. இது இது நல்லா இருக்கு, பட் உனக்கு செட் ஆகல. அடுத்து இந்த எல்லோ பார்த்தா அப்படியே மீன் பிடிக்கிற மாதிரி இருக்கு, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, இதை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு ஐடல் வைப் கிடைக்குது, இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறியான்னு சொல்ல, ம் நல்லா இருக்கு, பட் இது நல்லா இருக்குமா, ம் எனக்கு பிடிக்குமான்னு சொல்லி கேட்க, ம் உனக்கு நல்லா இருக்கும், இந்த கம்ப்ளைண்ட் பண்ணாமல் போட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுக்க அதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இவங்களுக்கு. நீ ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லி கேட்க ஆமாங்கிற மாதிரி அவனும் சிரிக்கிறான். அடுத்து இங்கே ஒரு வழியாக பீச்சுக்கு ரெண்டு பேரும் பொண்ணுக்குட்டியை கூட்டிகிட்டு வந்தாச்சு. அப்படியே ஜாலியாக அந்த பூனைக்குட்டி கூட விளையாண்டுட்டு இருக்க சோசே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு பீ ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ண இவங்க ரெண்டு பேரையும் டேம் அங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கான். டேமை திரும்பி பீ ஒரு முறை முறைக்க ஐயோ இவன் அடிச்சாலும் அடிச்சிருவான் ஓடிடலாங்கிற மாதிரி அந்த பக்கம் டேம் போயிட்டான். வா நம்ம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு பூனை குட்டிட்டு பேசிக்கிட்டே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே விளையாண்டுட்டு இருக்கான். அப்புறம் அப்படியே ஜாலியாக ரெண்டு பேரும் வாக்கிங் போகிறாங்க. பூனைக்குட்டியும் பீயும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதை அந்த பாக்ஸ்குள்ளே போட்டுட்டு அமைதியாக அவன் உட்காந்துருக்கான். உனக்கு பசிக்கும், ஸோ மீட் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லி டேம் எடுத்து கொடுக்க எனக்கு ஒன்றும் வேணாம் எனக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டு அமைதியாக அப்படியே போய் உட்காந்துருக்கான். இவன் மேலே அவன் கோவமா இருக்காங்கிறது தெரியுது. நாளைக்கு இன்டர்வியூ இருக்குல்ல, ம் இன்டர்வியூ இருக்குது, காலையில் நான் போயிடுவேன், அதை பற்றி நீ ஒன்றும் கேட்க வேணாம், எனக்கு ஒர்க்கை பற்றி எந்த கவலையும் கிடையாது, உன்கிட்ட ஏதாவது பேசணும், ஸோ என்ன பேசுறதுன்னு புரியல, அதுக்காக தான் பேசுகிறேங்கிற மாதிரி டேம் உண்மையே சொல்கிறான். அதை கேட்டுட்டு போய் அமைதியாக இருக்கு. நீ என்னை விட்டுட்டு போனதுக்கப்புறம் நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்ச ஒரு கொஸ்டின் இருக்கு, அதுக்கு தான் உனக்கு பதில் கிடைச்சிருச்சுல்ல அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி டேம் பார்க்க, இல்லை அதுக்கான பதில் இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை, நான் இன்னும் அதை பற்றி தெரிஞ்சுக்கவே இல்லை, நான் என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா, நீ எப்படி இருக்கன்னு தெரிஞ்சுக்கணும், எப்படி இருந்த அப்படின்னு சொல்லி கேட்க டேம் அதுக்கு அமைதியாக குனிஞ்சிட்டான். பி அவனை பார்த்துட்டே இருக்கான். என்ன சொல்றது, நான் நல்லா தான் இருந்தேன் ஆஸ்திரேலியாவில், அம்மா கூட ஜாலியாக தான் இருந்தேன், நைட்டு ஷாப்பில் ஒர்க் பண்ணேன், ஸோ அந்த வெதர் கூட பெட்டராக இருக்குது இங்கே விட அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாத்தையும் பற்றி பேசிகிட்டு இருக்கான்.
பீக்கு கடுப்பா இருக்கு. அப்படியே அவனை பார்த்துட்டு ம் எனக்கு ஒன்றும் சர்ப்ரைஸ்லாம் ஆகலை, கரெக்டாக தான் இருக்கு, நீ எப்படி இருந்த, நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லி அவனை பற்றி கேட்க, ஏன் என்னை பற்றி கேட்குற, ஏன் உனக்கு தெரியாதான்னு பீ சொல்கிறான். சொல்லிட்டு அப்படியே அவன் சைலண்ட்டாக இருக்கான். டேமும் அமைதியாக இருக்க, ம் பீச்சுக்கு மோஸ்ட்லி வரவங்கெல்லாம் அவங்களோட கவலையிலேருந்து எஸ்கேப் ஆகணும், லவ்லேருந்து எஸ்கேப் ஆகணுங்கிறதுக்காக தான் வருவாங்க. நானும் அன்னைக்கு இங்கே வந்தேன்னு தெரியுமா, ஹெல்ப் பண்ணுச்சா அது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. டேம் எதுக்குடா இந்த மாதிரி பண்ண, I hate you I hate யூன்னு சொல்லி பீச்சை பார்த்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்தான். அன்னைக்கு என்னோட எல்லாமே போயிரும்னு நினச்சேன், பட் அது உண்மை கிடையாது. உண்மையாக சொன்னால் என்னோட எந்த கவலையுமே போகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைலண்ட்டாக அமைதியாக இருக்கான். அப்படியே டேமுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. நான் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல ஆனால் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அப்செட்டாக குனிஞ்சிட்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மெசேஜ் எப்படி பண்ணுறதுன்னு புரியல, எது ஏதோ டைப் பண்ணுறான், அனுப்பணும்னு நினைக்கிறான், ஆனாலும் முடியல. நான் இதை பற்றி சொன்னால் கண்டிப்பாக நீ என்னை வெறுத்துருவ, நான் உன் கூட இருக்க முடியாது எப்பயுமேன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறான். அப்புறம் இல்லை இதை அனுப்புனா பிரச்சனையாயிரும் வேணான்னு சொல்லிட்டு அதை வேகமாக அப்படியே அதை டெலீட் பண்ணிட்டான். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் பதட்டமாக ஏர்போர்ட்டில் உட்காந்து let's breakup அப்படின்னு மட்டும் மெசேஜ் பண்ணி அவன் சென்ட் பண்ணுவான். அந்த மெசேஜ் பண்ணோடனே இவன் நம்பரை அவன் பிளாக் பண்ணியிருப்பான். ஸோ அதுக்கப்புறம் நான் யோசிப்பேன், ஏதாவது ஒரு கால் ஒரு மெசேஜ் வந்தால் ஒருவேளை அது நீயா இருக்குமோன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் தெரியுமா. நீ சொன்ன மாதிரி காலம் எல்லாத்தையுமே சரி பண்ணிடும்னு சொன்னீல, ஸோ அந்த நாலு வருஷத்துல நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா. ஒரே ஒரு கால் யோங் கிட்ட இருந்து உன்னை பற்றி வந்தது, அதுக்கப்புறம் தான் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது பீக் அப்படியே எமோஷனல் ஆயிடுச்சு. பீ அப்படியே அமைதியாக இருக்கான். ம் உனக்கு மறக்க முடிஞ்சுதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை உனக்கு ஏதாவது இன்னும் மெமரியில இருக்கா என்னை பற்றி அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அதுக்கு டேம் அப்படியே அமைதியாகவே இருக்கான், எதுவுமே பேசவே இல்லை. ரெண்டு பேரும் கொஞ்சம் சைலண்டாக இருக்கா. அதுக்கப்புறம் சரி ஓகே இந்த டாப்பிக்கை முடிச்சிடலாங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் போர் அடிச்சிருச்சு போல. ஆ ஒரு மாதிரி இருக்கு, தொண்டையெல்லாம் காஞ்சி போச்சு, குடிச்சா நல்லா இருக்கும் ஜூஸுன்னு சொல்ல அங்கேருந்து ஒரு ஜூஸ் எடுத்து இந்தான்னு சொல்லி கொடுக்குறான். ஏன் எனக்கு குடிக்க தெரியாதா, ஏன் நான் உனக்கு கொடுத்தா குடிக்க மாட்டியான்னு டேம் கேட்குறான். நானே குடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போறான். அப்புறம் அந்த ஜூஸை நம்ம டேம் பையன் கையில பிடிக்க அந்த ஜூஸை இவன் குடிக்க, இது மோஸ்ட்லி ஒரு ப்ரமோஷன் வீடியோ தான். டேம் கேட்குறான், என் மேலே கோவம் போயிடுச்சாடான்னு. அதுக்கு பீ கையெல்லாம் தொடச்சிட்டு டக்குன்னு கை நீட்டுறான். அப்பாடா சரியாயிட்டான்னு சொல்லி நைஸ் டு மீட் யூன்னு கையை கொடுக்கலான்னு போக கையில் இருக்க கூல்ட்ரிங்க்ஸை பிடுங்கி குடிக்கிறான். அட பாவிங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுட்டு டேம் அப்படியே திரும்பி இந்த மீட் பாலை சாப்பிடுவியாடான்னு அவனை பார்த்து கேட்க, சரி கூடுன்னு சொல்லி அவனும் சாப்பிட்டுட்டான். இப்படி இவங்க மூமெண்ட் ஒரு மாதிரி ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. ஒரு வழியா சண்டை ரெண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பூனைக்குட்டி கூட ரெண்டு பேரும் விளையாடுறது போட்டோ எடுக்கிறதுன்னு போயிட்டு இருக்கு. அடுத்து சேம் டைம் இங்கே நம்ம கீயை தான் காட்டுறாங்க. கீ அப்படியே வந்துகிட்டு இருக்கா ஆஃபீஸ்ல இருந்து. ஏதோ ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு. ரூம்ல லைட் எரியுது. யாரா அது இந்நேரத்துக்கு இங்க இருக்காங்கன்னு சொல்லி உள்ள போய் பார்த்தா அங்க கவுச்சில் உட்காந்து யோங் அழுதுட்டு இருக்கான். ஒரு மாதிரி ஃபீல் பண்றான். இன்னும் நீ போகலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவ என்னை ஏமாத்திட்டான்னு சொல்ல, என்னாச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கீ கேட்குறா.
அவ சொல்லிட்டா நான் ரொம்ப போரா, என்னை அவ்வளோ ஈஸியா புரிஞ்சுக்க முடியாதான், நான் அவளுக்கு செட்டே ஆக மாட்டேனா, அது மட்டும் இல்லாம நான் பிஎல் சீரிஸ் எதுவும் பாக்குறது இல்லைன்னு என்னை பத்தி சொல்றான்னு சொல்ல, ஏன் உனக்கு அதை பத்தி தெரியாதா? ஏன் தெரியாது, ஏதோ தெரியும், அப்புறம் எனக்கு டீ பாப் தெரியாது அப்படி இப்படின்னு சொல்றான். ஏய் நீ நிறைய அந்த பாட்டெல்லாம் கூட இன்ட்ரோ கொடுத்துருக்கே மறந்துட்டியா அப்படின்னு சொல்ல, ஓ அந்த பாட்டு கேட்கறியான்னு சொல்லி ஒரு லைனை பாடியும் காட்டுறான். பட் அவ கேட்கறது என்ன மாதிரி வயசானவங்க செட் ஆக மாட்டாங்களாம். ஸோ அப்படியே சொல்லிட்டான்னு சொல்ல, இதுக்கப்புறம் என்ன மாதிரி இருக்க, உனக்கு ஏத்த ஒருத்தரை பார்த்து கண்டிப்பா ஈஸியா நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்ல, பட் நான் ட்ரை பண்ணேன், என்னால அந்த மாதிரி யாரையுமே கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு யோங் ஃபீல் பண்ணிட்டு பேசாம அதே மாதிரி ஒருத்தர் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்ல, இங்க பாரு நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றேன்ல அப்படின்னு கீ சொல்றா. நீ என்ன சொன்ன தெரியுமா, நம்ம பிரேக்கப் பண்ணும்போது கண்டிப்பா எனக்கு நாற்பது வயசுக்குள்ள எந்த பொண்ணும் செட் ஆகலைன்னா நீ திரும்பி என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்க, ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்க, ஐயோ உனக்கு இன்னும் அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கீ கேட்க, நல்லா ஞாபகம் இருக்கு, உனக்கு ஆல்மோஸ்ட் நாற்பது வயசு ஆக போதான்னு சொல்லி கேட்க, ஆமா ஆக போகுதுன்னு சொல்லிட்டு யோங் ஃபீல் பண்றான். பட் நான் என்னதான் ட்ரை பண்ணாலும் யாரும் எனக்கு வரவே மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றதுன்னு புரியல, நீ தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், நீ தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், வா என் கூட வந்து ட்ரிங்க் பண்ணுன்னு சொல்ல, உன் கூடயா, ம் சரி ஓகே ட்ரிங்க் பண்ண வேணா வரேன்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் உட்காரா. அங்க நிறைய டின் பீர் அடிக்கிருக்கு, சரி வா சேஸ்ன்னு சொல்லி ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவனோட தங்கச்சியை கரெக்ட் பண்ண கீ ட்ரை பண்ணா இவனமோ திரும்ப அப்படியே மறுபடியும் வந்துருவான் போல கீ கிட்ட. அவங்க ட்ரிங்க் பண்ற சீனை கட்டாக இங்க ஒரு வழியா பீச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு நைட் நீ இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறியா, உனக்காக நான் பிடிச்ச டிஷ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன், என்ன சொல்ற, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாங்கிற மாதிரி டைம் சொல்ல, அதெல்லாம் வேணாம், எனக்கு நாளைக்கு முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்கு, நாளைக்கு நான் சீக்கிரம் போயே ஆகணும், ஸோ நான் வீட்டிலே போய் ரெடி ஆகிக்கிறேன்னு சொல்ல, அப்படியா சரி ஓகேன்னு சொல்லிட்டு பூனைக்குட்டியை தூக்கிட்டு போகலான்னு பார்க்குறான். அங்கே பார்த்தா பூனைக்குட்டி பாய் சொல்லு பாய் சொல்லுன்னு உள்ள பார்க்குறான். மறுபடியும் பிளட்டாக வந்திருக்கு பூனைக்குட்டிட்டு இருந்து. ஏன் மறுபடியும் இதுக்கு பிளட் வந்துருச்சுன்னு சொல்ல பயந்து போய் ரெண்டு பேரும் அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க அந்த பூனைக்குட்டியை தூக்கிட்டு. டாக்டர் அதை செக் பண்ணி பார்த்துட்டு, சாரி அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோன் இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், ரொம்ப காமனானது தான், ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க, எக்ஸ்ரே பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு பூனைக்குட்டிக்காடா இவ்வளோ பாடு, அது ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரெண்டு பேருக்கு பயமாக வேற இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டாக்டர் சொன்னபடி பார்த்தா நாளைக்கு சீக்கிரம் நான் போகணும், ஒர்க் இருக்குது, நீ கொஞ்சம் இங்கேயே இரு, சோசை கூட நீ ஸ்டே பண்ணிக்கோ, ஒர்க்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதை பற்றி நீ கவலைப்படாதன்னு சொல்ல, உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி டைம் கேட்குறான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், ஆனால் ஒன்று, நீ நாளைக்கு சோசைக்கு ஏதாவது இருந்தால் என்கிட்ட கண்டிப்பாக சொல்லணும், ஹானஸ்ட்டாக உண்மையை சொல்லணும், பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்ல, ம் அதெல்லாம் சொல்லலை, கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பீக்கு, அங்கேருந்து போகிறக்கே மனசு வரல, பட் வேற வழி இல்லை, போய் தான் ஆகணும், அந்த ஒர்க்கும் இம்பார்ட்டன்ட்னால போயிட்டான். அப்புறம் காலையில காட்டுறாங்க, ஆஃபீஸில் நல்லா தூங்கிட்டு இருக்கான் இவங்க. நூடி அங்கே வரா, ஏ எந்திரி எந்திரின்னு சொல்ல, ஐயோ தலை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே பார்க்குறான். ஏம்மா என்ன பண்ணிட்டு இருக்க, நேற்று உன் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் போல, உன்னோட எக்ஸ் தான் உன்னை கம்ஃபர்ட் பண்ணியிருக்கா, கீக்கு தான் thanks சொல்லணும் புரியுதான்னு சொல்ல, திரும்பி பார்த்தா அங்கே ஹேங் ஓவருக்கான ஒரு ட்ரிங்க் வச்சிருக்கா.
இந்த ட்ரிங்கை குடி, உன் ஹேங் ஓவர் சரியாயிரும் என்ன அங்கிள் அப்படின்னு சொல்லி எழுதிருக்க. பாத்தியா அவ திரும்ப உன் உனக்காக ஹெல்ப் பண்றா, நீயும் இருக்கியேன்னு சொல்ல, ஆ பரவாயில்லையே இப்போ உனக்கு அவளை பிடிச்சிருக்கா, நான் உன்னோட எல்லா எக்ஸையுமே வெறுக்கிறேன், பட் அவ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தோணுது, உண்மையா சொன்னா அவ கூட இருக்கும்போது கம்ஃபர்டபுளா இருக்கு, எனக்கும் அந்த மாதிரி ஒரு பார்ட்னர் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்ல, கீ கரெக்டா வந்து தேங்க்யூன்னு சொல்லிட்டு நிக்கிறா. ஐயோ நான் மாட்டேங்கிற மாதிரி நூடிக்கு ஒரு மாதிரி இருக்கு. அது வந்து அது வந்து நான் சும்மா ஸ்கிரிப்டை பத்தி பேசிட்டு இருந்தேன்னு சொல்ல, ஒழுங்கா ஓடிடு அப்படிங்கிற மாதிரி யோங் சொல்ல அந்த பக்கம் நூடி போயிட்டா. அப்புறம் அப்படியே உட்காந்துருக்கான் யோங்கு. என்னாச்சு நீ ஓகேவா அங்கிள், ரொம்ப ஹெட் வெயிட்டா இருக்கும் போல இருக்கு உனக்குன்னு சொல்ல, ஆமா தலை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் உள்ள நடந்துட்டு இருக்கு, சர்ஜரி நல்லபடியா வரணும்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அங்கே உட்காந்துருக்கான் டேமு. இங்க ரொம்ப பிஸியா வேற நம்ம சார் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருல்ல, இவன் வேற சொல்லிட்டு போயிருப்பான், ஏதாவது இருந்தா கண்டிப்பா என்கிட்ட உண்மையை தான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க. ஸ்கிரிப்ட் எல்லாமே ரெடியா, எல்லாமே இங்க ரெடியா இருக்கு, சீக்கிரம் வாங்கன்னு பீ கிட்ட நூடி கூப்பிட்றா. இதோ வந்துடுறேன்னு சொல்ல ஒரு மெசேஜ் வருது, சர்ஜரி போய்கிட்டு இருக்கு, ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. என்ன பண்றதுன்னு புரியலன்னு சொல்ல அப்படியே பீ அப்செட் ஆயிட்டான். நூடி கேட்குறா என்னாச்சு என்னாச்சுன்னு. ஒன்றும் இல்லை, இந்த ஃபோனை மட்டும் வச்சுக்கோ, நான் இன்னொரு டைம் ஸ்கிரிப்டை மட்டும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அங்கே பீ போயிட்டே இருக்கான். பீனால ஒர்க் பண்ண முடியுமான்னு தெரியல. இங்கே சர்ஜரி அப்படியே போய்கிட்டே இருக்க ஹாஸ்பிட்டலில் அப்படியே உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு டேம் அங்கே உட்காந்துருக்கான். அடுத்து அங்கே மீட்டிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்து நிற்கிறான் நம்ம சருப்பி. நான் கூட நினைச்சேன் மீட்டிங்கை முடிக்காமே வந்திருப்பான்னு. இந்தா நீ சாப்பிட்ருக்க மாட்டேன், உனக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல, சர்ஜரி எப்படி போயிட்டு இருக்கு இன்னும் தெரியல, நீ எதுவுமே சாப்பிடாம இருந்தா எப்படி, இந்தா இதை மட்டும் சாப்பிடு, சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சிரும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க. டாக்டர் வராங்க. சோசையோட அப்பா ரெண்டு பேர் யாருன்னு, நாங்க தான் நாங்க தான் போக சர்ஜரி சக்சஸ், இன்னும் ரெண்டு நாளைக்கு மட்டும் பூனைக்குட்டி எங்கேயே வச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் நீங்க கூட்டிட்டு போலான்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஏண்டா சத்தியமா சொல்லுங்க, ஒரு பூனைக்குட்டிக்கு சர்ஜரியா, அதுக்கு இவனுங்க ரெண்டு பேரும் அழுகுறாங்களா, அதை கூட நான் ஏத்துப்பேன். அந்த பூனைக்குட்டியை ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டலே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்புவேன்னு டாக்டர் சொல்றாங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், பெட்டு வச்சிருக்கவங்களுக்கு இது கொஞ்சம் எமோஷ்னலான மூமெண்ட்டு. பட் மோஸ்ட்லி எனக்கு பெட்டு அவ்வளோவா பிடிக்காது. ஸோ பெட்ஸ்லாம் நான் வச்சுக்க மாட்டேன். அதனால எனக்கு அது வந்து ஓவரான ஒரு எமோஷ்னல் சீன் கொண்டு வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஓவராக ஆக்டிங் மாதிரி இருந்தது. பட் சில பேருக்கு அந்த பூனைக்குட்டி சின்ன சின்ன பெட்ஸ் மேலாம் ரொம்ப பாசமாக இருக்கவங்களுக்கு இந்த சீன் வந்து காமனான சீன் தான். பட் எனக்கு கொஞ்சம் ஓவராக இருந்தது. ஸோ அதனால தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் அதை கேட்டு பீ அப்படியே டேமை ஹாக் பண்ணிட்டு அழுகுறான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பீ போகிறான். இல்லையே இங்கேயே இரு, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி டேம் கூப்பிட, இல்லை வேண்டாம் எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன், உனக்காக பிடிச்ச டிஷ்ஷை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிட நீயும் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது, நானே உனக்காக ரெடி பண்ணது, என்னால் தனியாக அதை ஃபினிஷ் பண்ண முடியாதுன்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனும் வரான். ரெண்டு பேரும் வராங்க. போய் டக்குன்னு டேம் வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறான். அங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு தான் தெரியுது இவன் ஒன்று சைரேன்னு கூட்டிகிட்டு வந்த அந்த டிஷ்ஷு அங்கே இல்லைன்னு.
சாரி, ஆக்சுவலி நான் இங்கே வச்சிருந்த அந்த டிஷ்ஷு வந்து காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னாச்சுன்னு எனக்கு தெரியாதா, அது அங்கே இல்லை அப்படிங்கிறது எனக்கு எப்பயோ தெரியுமே அப்படின்னு சொல்ல, தெரியுமா, தெரிஞ்சும் நான் கூப்பிட்டோன்னே ஏன் உள்ளே வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டுட்டு பி அப்படியே அமைதியாக அவனை பார்க்குறான். அது ஏன்னா எனக்கு எனக்கும் இன்னைக்கு நைட் இங்கே உன் கூட ஸ்டே பண்ணணும்னு தோணுது, இங்கேருந்து போகணும்னு தோணலைன்னு சொல்லிட்டு அப்படியே பி டேமோட பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். கரெக்டு தானே, உனக்கும் அப்படித்தானே தோணுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணுங்கடா, கரண்ட்டு தானே வேஸ்ட் ஆகுது, கூலிங் வேற வெளியே போகும். அவனுங்க பார்த்தா ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ண மாதிரி தெரில. டீப்பாக அப்படியே கிஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்கு. அப்படி டீப்பாக போக ரெண்டு பேருக்கு இடையில ஒரு இன்டிமேட் சீனு ரொம்ப க்யூட்டாக அழகா அப்படியே ஹால்லேயே முடிஞ்சுது. அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.